Hi friends, welcome to Megala Fashion Studio. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Beginners வந்து அடுத்த கட்டமாக மிஷினில் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்காக சில விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதாக நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ நான் வந்து காட்டுற ஃபுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பவர் மிஷினுடையது. இதே வந்து நார்மலான சின்ன மிஷின் அப்படின்னா பவர் மிஷினுக்கும் சின்ன மிஷினுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டிச் பண்ணுற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பல்லு பல்லாக இருக்குது இல்லைங்களா, இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன மிஷினில் வந்து ரெண்டு இடத்துல தான் இருக்கும். இதே வந்து பவர் மிஷின் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து மூணு இடத்துல பல்லு பல்லாக இருக்குது. இப்போ மூணு இடத்துல பல்லு பல்லாக இருக்கனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்க அப்படின்னா வெல்வெட் கிளாத்துகள், ஜீன்ஸ் கிளாத்து, இந்த மாதிரி கனமான துணியை கிளாத்து வந்து நாலாக மடித்து வச்சு ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து ஈஸியாக வந்து கிளாத்தை வந்து ரொட்டீன் பண்ணிவிட்டு இழுத்துட்டு போகும். இப்போ இது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டிங்களா? அடுத்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு வந்து 1/4 இன்ச், 1/2 இன்ச், 3/4 இன்ச், 1 இன்ச் அப்படிங்கிற இந்த கோடுகள் போட்டிருக்காங்க இல்லைங்களா. இது வந்து ஒவ்வொரு மிஷின்லேயுமே வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுற இடத்துல கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த 1/4 இன்ச் அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு இந்த ஊசிக்கு இந்த பக்கம் இந்த ஃபுட்டுடைய ஒரு சைடு இருக்குது இல்லைங்களா, இந்த பாயிண்ட்டுடைய இடமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த ஒரு பல் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1/4 இன்ச்சுக்கு சமமானது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊசியிலேருந்து இந்த கோடு வரைக்கும் கிளாத்தை வந்து மடித்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து 1/2 இன்ச்சுக்கு கனெக்ட் பண்ணணும். அடுத்த கோடுக்கு வர்றோம் அப்படிங்கும்போது 3/4 இன்ச்சு. இந்த கோடு வரைக்கும் கிளாத்தை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா 1 இன்ச்சு. இந்த அளவு வரைக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா 1.25 இன்ச் அளவுக்கு நமக்கு வந்து இந்த மிஷின்லேயே கொடுத்துருவாங்க. இப்போ இப்படி இருக்கிற இடத்த எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிளாத்தை வந்து இந்த கார்னரில் நான் வந்து கொடுக்குறேன். இப்போ இந்த கார்னரில் வச்சு இந்த ஃபஸ்ட்டு ஒரு கோடு இருக்கு இல்லைங்களா, இந்த கோடு வரைக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த கோடு இருக்கிற இடத்துல நான் வந்து கிளாத்தை வச்சுட்டேன். கரெக்டாக இந்த கோட்டுக்கு வெளிப்பக்கமாக கிளாத் வராத மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த கிளாத்துடைய ஸ்ட்ரைட்டான ஸ்டிச்சிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 1/4 இன்ச்சுக்கு இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட்டில் வந்து 1/4 இன்ச் அளவுக்கு இந்த இடத்துல நீங்கள் எந்த இடத்துல டேப்பு வச்சு பார்த்தீங்கனாலும் ஒரே மாதிரி 1/4 இன்ச்சுக்கு ஃபுல் நீளமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1/4 இன்ச்சுக்கு இந்த ஸ்டிச்சிங் இருக்கும். இப்போ 1/2 இன்ச்சுக்கு நம்ம ஒரு கிளாத்தை வந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து இப்போ ஏற்கனவே இந்த ஃபுட்டு இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1/4 இன்ச்சு, அடுத்த கோடு வந்து இங்கே 1/4 இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? இந்த ரெண்டாவது கோடை நம்ம கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா 1/2 இன்ச்சு. இப்போ வந்து இந்த 1/2 இன்ச் இந்த ரெண்டாவது கோடு இருக்கு இல்லைங்களா, இந்த கோடை வந்து கனெக்ட் பண்ணி இந்த கிளாத் வந்து இந்த கிளாத்துடைய ஓரம் வந்து கரெக்டாக இந்த கோட்டுக்கு உள்பக்கம் வராமல் வெளி சைடும் வராமல் ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, அடுத்ததாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பேப்பரில் ஸ்டிச் பண்ணாமையே கிளாத்தில் வந்து இந்த கோடுகளை கனெக்ட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணாலே உங்களுடைய ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப அழகாக ஒரே மாதிரியான நேர் கோட்டில், அதாவது இப்போ நீங்கள் இந்த ஸ்டிச்சிங்கை பார்த்தாலே தெரியும், ட்ரெயினுடைய தண்டவாளத்தை தான் நம்ம வந்து எப்போவுமே நினைவில் வச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணி பழகுனீங்க அப்படின்னா தான் நம்ம வந்து ஒரு சுடிதாருடைய கழுத்து பகுதி ஆகட்டும் அல்லது ப்ளவுஸுடைய கழுத்து பகுதி ஆகட்டும் இந்த மாதிரி நமக்கு வந்து தையல்கள் வந்து ஒரே மாதிரி இருந்தால் தான் நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கிறதே அழகாக இருக்கும். நம்ம வந்து ஒரு டெய்லர் அப்படிங்கிற தரத்தை உயர்த்துற விஷயமே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டிச்சிங் தான். இதே நம்ம வந்து ஒரு ரெடிமேட் கடைக்கே போகிறோம் அப்படின்னாலும் முதல்ல துணியுடைய குவாலிட்டியை விட ஃபஸ்ட்டு அந்த ஸ்டிச்சிங்குடைய குவாலிட்டி தான் நமக்கு வந்து முன்னிலையாக இருக்கும். அந்த ஸ்டிச்சிங்குடைய குவாலிட்டி வச்சு தான் ரேட் ஆகட்டும் ஃபினிஷிங் ஆகட்டும் எல்லாமே வந்து அந்த தரத்தில் தான் இருக்கும். மிஷின்களில் வந்து இந்த மாதிரி கோடு போட்டு இருக்கும். இந்த கோடை ஒவ்வொரு கோடையும் கணக்கு பண்ணி நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டான ஸ்டிச்சிங் வந்து ஃபஸ்ட்டு போட்டு பழகுங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3/4 இன்ச் அளவுக்கு நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்னர் கிளாத் வந்து இந்த 3/4 இன்ச் கோடு இருக்குது இல்லைங்களா, அந்த இடம் இருக்க வரைக்கும் நான் வந்து இந்த மாதிரி கிளாத்தை வச்சுக்கிறேன். வச்சுட்டு இப்போ வந்து ஸ்ட்ரைட்டான ஸ்டிச்சிங் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த நான் போடுற ஸ்டிச்சிங்கோடு சேர்த்தும் போது நமக்கு வந்து 1 இன்ச்சு கேப் வரும். இப்போ பார்த்துக்குங்க, நம்ம ஸ்டிச் பண்ணும்போது துணி வந்து அசையாமல் கரெக்டாக க்ரிப்பாக பிடிச்சிக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த கோட்டை நோக்கி ஃபஸ்ட்டு கிளாத்தை வைக்கிறோமோ முடிக்கிற வரைக்கும் இந்த கோட்டுடைய நேர் பகுதியிலேயே கிளாத் போகணும். இப்போ பார்த்துக்குங்க. இப்போ வந்து நான் எடுத்துருக்கிற இந்த கிளாத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டிச்சிங் பண்ணோம் இல்லைங்களா, கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1/4 இன்ச் இருக்குது. ரெண்டாவது ஸ்டிச்சிங்குடைய கேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு ஆஃப் இன்ச் இருக்குது. மூணாவதாக ஸ்டிச் பண்ண ஸ்டிச்சிங் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு 1 இன்ச் இருக்குது இல்லைங்களா? இந்த மாதிரி நமக்கு வந்து கால் இன்ச் டிஸ்டன்ஸில் வேணுமா, 1 இன்ச் டிஸ்டன்ஸில் வேணுமா, ஆஃப் இன்ச் டிஸ்டன்ஸில் வேணுமாங்கிறத நீங்கள் இந்த மிஷினுடைய கோட்டை கணக்கு வச்சு ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னாலே அவ்வளோ அழகாக நீங்கள் ஸ்டிச் பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுடைய ஸ்டிச்சிங்கை பார்த்தாலே வந்து நீங்கள் ஸ்டிச்சிங் துறையில் வந்து நீங்கள் பிகினர்ஸ் அப்படின்னு உங்களை யாருமே சொல்ல முடியாது. நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயம்னு நினைக்கிறோம். சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம வந்து கவனமாக செய்யும்போது கண்டிப்பாக அது ஒரு பெரிய மாற்றத்தை நமக்கு கொடுக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் முக்கியமான விஷயங்களை, நிறையா விஷயங்களை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை ரொம்ப ஈஸியாக எப்படி கற்றுக்கலாங்கிறத பார்க்கலாம். Thank you.